வணக்கம். தமிழ்நாடு அரசோட இந்த நான் முதல்வன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட மிக முக்கியமான சிறப்பு விஷயங்களை பற்றி தான் இந்த காணொலியெலாம் பார்க்க இருக்கிறோம். கொஞ்சம் இருங்க, இவர் வந்து திமுக காரராக இருப்பார், இவர் அதனால் முதல்வருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக இதை சொல்கிறாரு அப்படின்னு இந்த காணொலிக்குள்ள கமெண்ட் எழுதுகிறவங்களா இருந்தாலும் கொஞ்சம் நாளைக்கு கேளுங்க. சில நல்ல திட்டங்கள், ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இருக்கிற திட்டங்களை கூட நமக்கு இருக்கிற அபிப்பிராய பேதம் காரணமாக நமக்கு பிடிக்கும் பிடிக்காதுங்கிற அந்த நோக்கத்தோட அந்த எதிர்ப்பு மனநிலையோடு அணுகிறப்ப அதில் இருக்கிற நல்ல விஷயங்கள் தெரியாது. இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களை, குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்களை தனக்கான அரசியல் ஆதாயத்துக்காக, தனக்காக கூட்டம் சேர்க்கறதுக்காக, அது வழியாக தன்னுடைய பவரை காமிக்கணுங்கிறதுக்காக பயன்படுத்துகிறவங்களுக்கு மத்தியில் பள்ளி கல்லூரி பிள்ளைகளுக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஒன்று செய்யணும், அது அவங்களோட வாழ்க்கைக்கு பயன்படணும்னு நினைக்கிற ஒரு அற்புதமான திட்டமாக நான் நான் முதல்வன் திட்டத்தை பார்க்குறேன். தொடர்ந்து செய்திகளில் சமூக வலைதளங்களில் அதை பற்றி வந்தப்போ என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்குள்ளே என்ன இருக்கணும், நாமும் கல்லூரியில் வேலை பார்க்குறோம், நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வத்தில் புரட்டி பார்த்துட்ருக்கோம். அதே நேரத்தில் இங்கே இருக்கிற ஒரு கல்லூரியிலேருந்து அந்த நான் முதல்வன் திட்டத்தை சார்பாக பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரியுது அதுக்குள்ளாக அவ்வளவு விஷயங்கள். ஒரு கல்வி கல்வி மட்டுமே பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு பத்தாதுங்கிறத யோசிக்கிற அரசு கல்வி தாண்டிய திறன்களை தரணும்னு யோசிக்கிறாங்க. ஒரு படிப்பு தாண்டிய திறன்களை, அது அந்த திறன்கள் பெற்ற மாணவர்கள்ட்டே ஒரு அணுகுமுறைகளை உருவாக்கணும் அப்படின்னு நினச்சி ரொம்ப சிறப்பான ஒரு ஸ்கீமாக அந்த நான் முதல்வன் ஸ்கீம் ரொம்ப அழகாக நிறைய கோர்ஸ் தர்ற ஒரு ஸ்கீமாக இருக்கிறது பார்க்குறப்போ நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதில் இருக்கிற சில முக்கியமான விஷயங்களை மட்டும் உங்கள்கிட்ட சொல்லலாம். இப்போ பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகளுக்கு கல்லூரி கனவு அல்லது உயர்கல்விக்கு படி, இப்படி அந்த பிள்ளைகளை எப்படியாவது கொண்டாந்து கல்லூரியில் சேர்க்கணும்னு நினைக்கிற திட்டம் தொடக்கமாக இருக்கலாம். அப்புறம் அந்த பிள்ளைகளுக்கு கல்லூரி காலகட்டங்களில் ஒரு மொழி புலமை ஏற்படுத்துகிற ஒரு சாஃப்ட் ஸ்கில் ப்ரோக்ராம், அப்புறம் அப்புறம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங், டிஜிட்டல் ஸ்கில்லு, அப்புறம் அந்தந்த சப்ஜெக்ட்டுக்கு தகுந்த மாதிரியான சில கோர்ஸை மேண்டட்ரியாக அதை கட்டாயமாக்கி அதை பல்கலைக்கழக பாடத்திட்டத்திலேயே ஆக்குனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை தாண்டி சில கோர்சஸை அந்த இதுக்கு தகுந்த அது அதுக்கு சரியான ஆப்டான ஆளை கொண்டு வச்சது. இப்போ கூகுள் அந்த நிறுவனமாக இருக்கலாம், அல்லது மைக்ரோசாஃப்ட் நிறுவனமாக இருக்கலாம், அல்லது ஐபிஎம் நிறுவனமாக இருக்கலாம். இப்படி அந்தந்த கோர்ஸுக்கு ஆத்தென்டிக்காக யார் இருக்காங்களோ அவங்களே வச்சு அந்த கோர்ஸை நடத்தணும்னு நினைக்கிற விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப சிறப்பு. அது நடத்துகிறாங்க. அப்புறமா அந்த நிரல் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற விஷயங்களுக்கு ஒரு காம்படிஷன் மாதிரி வச்சு அதுக்குள்ளே சில செலக்ட் ஆகிறவங்களுக்கு பணப்பரிசு, ஊக்கப்பரிசு, தொழில் வாய்ப்புகள் இப்படி நிறைய கொடுக்கறத தான் இருக்கலாம். அடுத்து வெறுமனே இந்தியாவில் மட்டும் தமிழகத்தில் மட்டும் மாணவர்கள் படிக்கக்கூடாது, அவங்க வெளிநாடுகளுக்கு போகணுங்கிறதுக்காக ஸ்கவுட் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வச்சு அதில் வெளிநாட்டில் படிக்கிறதுக்கான ஹையர் ஸ்டடீஸ்க்கான வாய்ப்புகளையும் வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகளையும் தரதான் அந்த நான் முதல்வன் இருக்குது. அதை தாண்டி ரொம்ப சிறப்பாக மாணவர்கள் போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்கிறதுக்காக போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்கிற ஒரு விஷயமும் இந்த நான் முதல்வனுக்குள்ளே இருக்குது. ரொம்ப சிறப்பாக அதில் வெற்றி அடைஞ்சவங்க நிறைய பேரோட அந்த பதிவுகளை பார்க்குறப்போ மனசுக்கு ரொம்ப திருப்தியாக மகிழ்ச்சியாக இருக்குது. அதோட அது மட்டும் இல்லை, நான் முதல்வனில் இருக்கிற பல்வேறு வாய்ப்புகள், குறிப்பாக அவங்க ஒரு வேலைக்கு போகிறதுக்கு அந்த கம்பெனிஸே நேராக வந்து இன்டர்வியூ பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரியான வாய்ப்புகளையும் இந்த நான் முதல்வன் பயிற்சி திட்டத்தில் இணைச்சிருக்கிறாங்க.
ரொம்ப அழகாக இந்த மாணவருடைய எதிர்காலத்திற்காக திட்டமிட்டு செய்யப்பட்டிருக்கிற இந்த நான் முதல்வனை விருப்பு வெறுப்பின்றி மாணவர்கள் நலன் அப்படிங்கிற அந்த தொலைநோக்கு பார்வையோடு இருக்கிற அந்த திட்டத்தை நாம் கொண்டாடுவோம். வருங்கால சமூகத்திற்கு, வருங்கால மாணவர்களுக்கு கொண்டு சேர்க்கிற பணியை முன்னெடுப்போம். ஒரு அரசுங்கிறது எல்லாரையும் திருப்திப்படுத்தி எல்லாருக்கும் எல்லாத்தையும் உடனே செஞ்சிட முடியுமான்னா கொஞ்சம் சந்தேகம்தான். அப்படி இருக்க சூழலில் நமக்கு ஏற்படுகிற சின்ன சின்ன பாதிப்புகளுக்கு அல்ல பெரிய பாதிப்புகளுக்காக ஒரு நல்ல ஸ்கீமை மாணவர்களுக்கு வழிகாட்டுற, மாணவர்களை முன்னேற்ற ஒரு நல்ல ஸ்கீமை நாம் எதிர்க்கணும் அல்லது மறைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்மளுடைய பிள்ளைகளுக்காக, நம்மள்கிட்ட படிக்கிற மாணவர்களுக்கான ஒரு நல்ல ஸ்கீமாக இருந்தால் அது யார் கொண்டு வந்தாலும் அந்த ஸ்கீமில் இருக்கிற நல்ல விஷயங்களுக்காக நாம் அதை கொண்டாடுவோம். அதை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போவோம். நம்மளுடைய பிள்ளைகளுக்கான ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்து அவர்களை மேலும் பல்வேறு சாதனைகள் புரிவதற்கான நம்மளாலான இயன்ற உதவிகளை செய்வோம். நன்றி, வணக்கம்.